அதே மாதிரி தொலைபேசி அன்னைங்களுக்கும், அதே மாதிரி என்ன என்னுடைய ஊரை சார்ந்த ராம்நாடு மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், கமுதி மாவட்டம் இதை சேர்ந்த என்னுடைய சித்தப்பா பெரியப்பா அனைவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மேடையில் அமர்ந்திருக்க நான் அதிகமாக நான் பேசக்கூடாது, இருந்தாலும் ஒரு நாலு வார்த்தை மட்டும் பேசிக்கிறேன். நம்ம அண்ணன் பாக்கியராஜ் இயக்குனர் அவர்களுக்கும், நடிகர் அவர்களுக்கும், அதே மாதிரி மாஸ்டர் சாக்குவார் தங்க அண்ணன் அவர்களுக்கும், அதே மாதிரி முத்துக்காளை அவர்களுக்கும், அந்த அம்மா உன் பேர் என்னம்மா வைஷ்ணவி அவர்களுக்கும், கீரோனியா நடிச்சிருக்கு, வட்டி கேட்குது நம்மள்ட்டே பயங்கரமாக கேட்குறத பார்த்தா அந்த ராம்நாடு மாவட்டத்தில் இப்படியே வட்டி கேட்பாங்க அதிகமாக. ஆமாம், அதிகமாக வட்டி கேட்பாங்க மாஸ்டர். காலையில் ஒரு வேப்பங்குச்சி ஒடிச்சு பல்ல விளக்குறாங்கன்னா வட்டியை வசூல் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஏரியா. இந்த அவர் பின்னுக்கு இருந்து உண்மைன்னு சொல்றாரு. அதே மாதிரி ஹீரோ பாவம் நல்லா பேசினாப்புல, நல்ல உடன்பால்பா இருக்காரு, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்ணனை பத்தி நான் நிறைய சொல்லணும். இயக்குனர் இந்த கண்ணை வந்து எப்படின்னா அப்பப்ப அடிக்கடி என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார், என் இல்லத்துக்கு வருவார். வரும்போது அண்ணே இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கனே, இதுல வந்து பாக்கியராஜ் சார் நடிக்கணும் அப்படின்னு. ஏன் போய் கேளு அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே நான் இங்கே போகிறதுக்கு பயமா இருக்கு. ஏன் அவர் துப்பாக்கி வச்சிருக்காரா, சுட்டு போடுவாரா? இந்த படம் இப்படி இருக்குன்னு போய் சொல்லியா சொன்னீங்கன்னா அவர் உடனே ஓகே சொல்லிடுவாரு அப்படின்னு. இல்லைண்ணே நீங்க வாரில, நான் வந்தா உனக்கு இது வேலையான்னு என்னைய கேட்பாரு. நீ போ, நீ போய் கேளு, கேட்டீங்கன்னா உடனே அது கதவுகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி.